நானும் என் தங்கச்சியும், ஏ பாப்பா அங்க பாரு பாப்பா, ஏதோ வானத்துல இருந்து வந்துட்டு இருக்கு. ஏய் என்னடி இது வித்தியாசமா ஏதோ குழந்தை மாதிரி இருக்கு. ஏ பாப்பா கை வைக்காத, டக்குன்னு கடிச்சிரு கடிச்சிர போதிரி. என்னடா இது பாவமா இருக்கு. ஏ சின்ன பொண்ணே நீ யாரு அப்படின்னு கேட்டதுக்கு என்னடா சொல்லுது? ஏ பாப்பா உனக்கு ஏதாச்சும் புரியுதா? ஏ நந்தே நீ ஏதாச்சும் கேட்டு பாரு, உங்களுக்கு ஏதாச்சும் விளங்குதா? ஐயோ எனக்கு ஒண்ணுமே விளங்கல கடவுளே, ஏதோ புரியா முறியா வந்து ஒன்னும் புரியல. அதுக்கப்புறம் தான் என் தங்கச்சி சொன்னா, நீ போயிட்டு எசு குசு கூட்டுவாடா, அவனுக்கு தான் எல்லாமே புரியும் அப்படின்னு சொன்னோடனே வேகமா ஓடி போயிட்டு அவனை கூட்டு வந்துட்டேன். டேய் இந்த மாதிரி அந்த பொண்ணு பார்க்கவே வித்தியாசமா இருக்குடா, தோருக்கு பாரு இந்த பொண்ணு தான் அப்படின்னு காமிச்சோடனே பயந்தே போயிட்டான். சரி இந்த பொண்ணு எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வந்திருக்கு கொஞ்சம் கேட்டு சொல்ற அப்படின்னு சொன்னோடனே கேட்டான் பாருங்க, இது ஒரு ஏலியன் ஸ்பேஸ்ல இருந்து வந்திருக்கு அப்படின்றான். அப்ப இது நம்ம டிஸ்ட்ரிக்ட் இல்லையா? சரி இங்க ஏன் வந்திருக்கு அப்படின்னு கேள்ற அப்படின்னு சொன்னோடனே கேட்டான் பாருங்க, அது வந்துட்டு அவங்க ஃபேமிலில இருந்து தனியா தொலைஞ்சு போச்சாம், அதனால தான் சரியா வழி தெரியாம ஸ்பேஸ்ல இருந்து கீழே வந்து போச்சாம் அப்படின்றான். டக்குன்னு என் தங்கச்சிக்கு மனசு மாறிச்சு. டேய் இது அழகா இருக்குடா, பேசாம நானே கூட்டு போய் வளர்க்க போறேன் அப்படின்றா. ஏலியன் கூட பார்க்காம மடியில தூக்கி வச்சு கொஞ்சம் அப்புறம் இடுப்புல தூக்கி வச்சீங்கன்னா அடி பாவி. ஏய் வேணாம் தங்கச்சி, ஏய் நந்து நீயாச்சும் சொல்லு வேணாம். ஐயோ வீம்புக்குனாலும் பண்றாளே, என்னதான் நான் பண்ணி தொலைவேன். இது நம்மள மாதிரி சாதாரணமான மனுஷனா இருந்தா பரவாயில்ல, இது ஒரு ஏலியன், இதால என்னெல்லாம் பிரச்சனை வரப்போகுதுன்னு தெரியலையே.